GT Tips சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். நம்ம காதுக்குள்ளே பூச்சியோ எறும்போ ஏதாவது புகுந்துருச்சு அப்படின்னா உடனே ஒரு இருட்டான அறைக்குள்ளே போய் நின்றுட்டு டார்ச் லைட்டையோ மொபைல் லைட்டையோ காதில் காட்டணும். ஏன்னா பூச்சிகளுக்கு ஒளியை பார்த்தாலே பிடிக்காது, உடனே அது வெளியில் வந்துடும். உங்கள் காதுக்குள்ளே எறும்பு போயிருச்சுன்னா வீட்டில் இருக்கக்கூடிய ஆலிவ் ஆயில் அல்லது பேபி ஆயில் ஏதாவது இருந்ததுன்னா ஒரு சில துளிகளை காதுக்குள்ளே விடலாம். இந்த பூச்சிகள் வந்து அந்த எண்ணெயோடு சேர்ந்து வெளியில் வந்துடும். மிதமான சூட்டில் இருக்கக்கூடிய கொஞ்சம் தண்ணியில் கொஞ்சம் போல் உப்பு சேர்த்து அதில் இருக்கக்கூடிய சில துளிகள் தண்ணியை காதில் ஊற்றுனோம்னா உப்பு கலந்த தண்ணி வந்து பூச்சிகளுக்கு பிடிக்காதுங்கிறதுனால உடனே காதுலேருந்து வெளியில் வந்துடும். சில விஷயங்கள் செய்யக்கூடாத விஷயங்களும் இருக்குது. பட்ஸு, வேறு ஏதாவது குச்சி, இது போல் பொருட்களை வச்சு காதுக்குள்ளே விட்டு அந்த எறும்பையோ பூச்சியோ எடுக்கணும் அப்படின்னு முயற்சி செய்யக்கூடாது. ஏன்னா அது வந்து காதோட ஜவ்வை வந்து சேதப்படுத்திடும். காதுக்குள்ளே பூச்சியோ எறும்போ போயிருச்சு அப்படின்னா உடனே நம்ம கையினுடைய விரலை உள்ளே விட்டு அதை எடுக்கணும்னு முயற்சி செய்ய வேண்டாம். அது வந்து வலியை அதிகப்படுத்தும். சில பேர் வந்து தீக்குச்சியோட மருந்து இல்லாத பகுதி இருக்கு இல்லையா குச்சியில், அதை காதுக்குள்ளே விட்டு அந்த எறும்பை எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அப்படி செய்கிறதும் தவறு தான். ஏன்னா காதோட வெள்ளையான உட்புற பகுதிகள் வந்து பாதிக்கப்படும். தண்ணி ஊற்றியும் எண்ணெய் ஊற்றியும் காதுக்குள்ளே இருக்கக்கூடிய பூச்சியோ எறும்போ வெளியில் வரல அப்படின்னா உடனே நம்ம மருத்துவர்கிட்ட போய் அதுக்கு தீர்வு காணணும். இதுக்கு முக்கியமாக நாம் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, படுக்கை அறையில் வந்து படுக்கை விரிப்புகளாக இருக்கட்டும், தலையணையாக இருக்கட்டும் சுத்தமாக வச்சுருக்கணும். உணவு பண்டங்களையோ அல்லது தின்பண்டங்களையோ படுக்கை அறையில் வச்சு சாப்பிடக்கூடாது. உணவு துணுக்குகளை வந்து அந்த படுக்கை அறையில் படுக்கையின் மேலே சிந்தக்கூடாது. வீட்டோட உட்புறமாக இருக்கட்டும் அல்லது வெளிப்புறமாக இருக்கட்டும் குப்பைகளை உடனுக்குடனே நம்ம அகற்றிடணும். பூச்சியோ அல்லது எறும்போ நம்ம காதுக்குள்ளே புகுந்துருச்சு அப்படின்னா கவனமாக இருக்கணும். உடனே மருத்துவரை பார்க்கணும். வெளியில் போகும்போது, அதாவது குறிப்பாக இரவில் வெளியில் போகும்போது கூடிய மட்டும் காதுகளை மூடி பாதுகாக்கணும். மேலும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.